வணக்க நண்பர்களே, வாங்கோ. இப்போ நாங்கள் ஒரு சாப்பாடு செய்ய போகிறோம், ஒரு டெவல் போல். அதாவது மகள் வாங்கிட்டு வந்த சதையான டெவலப் போல் செய்ய போகிறோம். பார்ப்போம் அப்படி செய்கிறோன்னு சொல்லி. சும்மா சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அது வெங்காயம் முதல் போட்டு செய்ய இன்னும் சூப்பராக இருக்குது. அதுக்கு பாருங்க,
நண்டு சதை.
அதோட கறி மிளகாய் எடுத்து வச்சுக்கிறோம். தக்காளி பழம் ஒன்று, 2-3 வெங்காயம், உள்ளி, அது கொஞ்சம் கிரேம் எடுத்து வச்சுக்கோங்க. இவை தான் தேவையான பொருட்கள். இனி எப்படி செய்கிறோன்னு சொல்லி இப்போ பார்ப்போம் வாங்க. இஞ்சால வெட்டுப்படுது பாருங்க. இப்போ நாங்கள் இஞ்சால அடுப்பில் சட்டியை வச்சுருக்கிறோம் பாருங்க. கொஞ்சம் எண்ணெய் விடுவோம், கடுகு போடுறோம். அதோட இப்போ பெருஞ்சீரகம். இனி நாங்கள் வெட்டி வச்ச வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தை போட்டு நல்ல வடிவாக வதக்கிடுவோம். அதை கழுவிட்டு வெட்ட போகிறோம். இருக்கிற விதையெல்லாம் நாங்கள் எடுத்துடுவோம். குறைப்பு சாப்பிடாதபடியே தான் அந்த உள் விதை ஒத்து வராத, அதெல்லாம் இப்படி வதங்கி வரட்டுக்கும். இந்த வெங்காயம் இங்கே கடையில் கொஞ்சம் விலை தான், விசலத்தண்டு சொல்லி விற்கணும் கொஞ்சம். அதாவது இஞ்சத்திய கடையெல்லாம் வாங்குறாங்க. பாருங்க, இரவாசி வதங்கிட்டு ஜப்பான்லேருந்து கொண்டு வந்தது. சும்மா சாப்பிட்றது தான். நாங்கள் இதை டெவல் போல் செய்து சாப்பிட போகிறோம். மகள் கொண்டு வந்து தந்தது. நாங்கள் கொஞ்சம் வெந்தயத்தை போட போகிறோம். வெந்தயம் அதையும் போட்டு வடிவை வதக்குவோம். வச்ச அதாவது கறி மிளகாயும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம். அதுவும் நல்லா வதங்கி வரட்டுக்கு உள்ளியையும் போடுவோம். வெட்டி இடிச்சும் போடலாம். உள்ளியை நாங்கள் வெட்டி போட்டிருக்கோம். இதுவும் கொஞ்சம் வதங்கி வர டெவல் போல் தானே, நாங்கள் பால் கொஞ்சம் தான் விடுவோம். கிணக்கு விட தேவையில்லை. ஏன்டா இது அவிச்சது தானே. ஏற்கனவே இந்த நண்டு வந்து அவிச்ச நண்டு, பாலன்றும் அது நண்டு, நண்டு அவிச்ச நண்டு. நண்டான் முன்னா பெரிய நண்டு கை போல வரும். அந்த நண்டு கையானன்னு சொல்லி மிளகாயெல்லாம் கலர் மாறிட்டு ஆனபடியாக அரைவாசி வதங்கிட்டு இந்த நண்டை நாங்கள் வெட்டி எடுக்க போகிறோம்.
இது நண்டிൻ്റെ இந்த பெருநண்டிൻ്റെ ஒரு கை.
இதுதான் அந்த நண்டு. நண்டுண்ட ஒரு கையான், ரெண்டு கையன்
அந்த முன்னான் ഇതിൻ്റെ ஒரு
முன்னான் அந்த பெரிய நண்டுண்ட
கொழுக்கி காலிൻ്റെ சதை. இது பெருநண்டு இலங்கையில் பிடிச்சி சீனாவுக்கு ஜப்பானுக்கு ஏற்றுமதி செய்கிற நண்டு.
അതിൻ്റെ சதை எல்லாம் ஊதாவோ தெரியும்.
ஊதா இல்லை, இது நண்டு.
நண்டு தானா. இஞ்சால வதங்கிட்டு நீ நாங்கள் இதுக்குள்ளே தக்காளி பழத்தை போட போகிறோம். வெட்டி சின்ன வெட்டி வச்சது அதையும் வடிவாக மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
எப்படி
அந்த உப்பு இல்லை, மற்ற சதை ஓகே.
நான் அந்த சாப்பிடணும். உப்பு இல்லையா, ஆனால் ஓகே தானே. வெறும் சதை தான், ஆனால் சூப்பர், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. சும்மா சாப்பிட்டு பார்த்தாங்க. இது டெவல் போல் செய்யலாம். ஓகே, உப்பு கொஞ்சம் போடுறோம். போட்டு மிக்ஸ் பண்ணுறோம்.
கொஞ்சம் மஞ்சள்
மஞ்சள் தூளையும் போட்டு வடிவாக மிக்ஸ் பண்ணிவிட்டு
நச்சீரகத்தூள்,
அதையும் மிக்ஸ் பண்ணுவோம்.
எட்டாத அளவுக்கு மிளகுத்தூள்,
சொட்டு தான் மிளகாத்தூள் காட்டுறது, உரைப்பு சாப்பிடாத கொஞ்சம் மிளகுத்தூள், இது பச்சை மிளகாய், செத்த மிளகாய் எல்லாம் போடலாம். ஆனால் இரண்டு இதாக வந்து வடிவ இரண்டு வடிவ இப்போ எல்லாம் இந்த எல்லா பக்கமும் வடிவை மிக்ஸ் பண்ணுவோம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் வெட்டி வச்ச
நண்டு சதை.
நண்டு சதையை போடுறோம் பாருங்க. இது சும்மா தான் பிரட்ட வேணும். என்ன சொன்னால் பாருங்க, ஒவ்வொரு ஒரு சுளையாக இதான்றது பாருங்க. வடிவாக மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா அடுப்பை குறைச்சி வச்சிருக்கிறோம். என்ன சொன்னால் நண்டு தேவையில்லை, அவிய இதை கலவையெல்லாம் இதோட சேரட்டுக்கும். சேர்ந்தோன்னே ஒரு சொட்டு கிரேமை விட்டுட்டு எடுக்க சரி. ஆனால் கருணா வந்து கிரேம் விடாமல் சாப்பிடும், எனக்காண்டி கொஞ்சம் கிரேம் கொடுப்போம். சாப்பிட சரி. ஆனால் எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, அதால் சொட்டு கிரேம் விட்டு அதோட சேரும் அது. அந்த இதாக இப்போ நண்டு இதுவும் கலர் மாறிட்டு பார்த்தீங்க பாருங்க. இப்போ எல்லா கலவையும் சேர்ந்துட்டு உண்மையில விட தேவையில்லை. ஆனால் எனக்காண்டி ஒரு சொட்டு கிரேம் விட சொல்லியிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் எனக்கு அந்த தூள் போட்டது அந்த தூளுண்ட இது இதான்றதுக்காக தண்ணி விடையில தானே, ஆனால் ஒரே கிரேம் கொஞ்சம் விட சொல்லிருக்கு. அதாவது சொட்டு பால் விட்டுருக்கு. இது காணும். என்ன சொன்னால் அந்த நண்டோட
அடுப்பை நிப்பாட்டி கொதிக்க
அடுப்பை நிப்பாட்டி வெக்கையில் விட்டுருக்கான். ஓகே, எங்களுடைய டெவல் சரியாகிட்டு இதை ஒரு சட்டிக்குள்ளே மாற்றுவோம். கறியை இறக்கி எடுப்போம். சட்டியில் மாற்றியாச்சு. நண்டு டெவலப் செய்துட்டோம். இனி இதை நாங்கள் சாப்பிட உங்களுக்கு காட்டுறோம். சாப்பாடு போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறோம் எப்படி என்று பாருங்கள். நாங்கள் புட்டை வச்சு வச்சுக்கிறோம். அரிசி மாவும் கோதுமாவும் சேர்ந்து மிக்ஸ் பண்ண புட்டை வச்சு வச்சுக்கிறோம். இது நண்டு டெவலப், பருப்பு கறி, தக்காளி பழத்தில் ஒரு சம்பல்.
இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கள். மீண்டும் அடுத்த ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.